பாட்டி வீட்டு சமையலுமா. பாட்டி வீட்டு சமையலில் இன்றைக்கி என்ன செய்யலைன்னா, சப்பாத்தி சுட்டோம். சப்பாத்தியில் மீந்து போச்சு. சரி, அது வந்து கொஞ்சம் வீட்டில் அரைச்ச மாவு, அது கொஞ்சம் இதுவாக இருக்குது. அதனால் எனக்கு சில்லி பரோட்டா செய்யலான்னு ஒரு ஐடியா. சில்லி பரோட்டா செய்யலான்னுக்கிறேன். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை வந்து நம்ம லைட்டாக வேக போட்டுடலாம். கடலை எண்ணெய் ஒரு 2 கரண்டியாக 2 டீஸ்பூன் ஊற்றிக்கலாம். வெங்காயம் தக்காளி வதக்கிறதுக்கு வெங்காயம் போடலாம். அதில் வெங்காயத்தை வதக்கலாம் லைட்டாக. இது கொஞ்சம் நல்லா அப்படியே வதங்கணும். ஒரு 3 பச்சை மிளகாய் அதில் போட்டுருக்கேன். இதுவும் கொஞ்சம் லைட்டாக வதங்கட்டும். பச்சை மிளகா போட்டுக்கிறேன், வதங்கட்டும். அதுவும் அந்த பச்சை மிளகாயை அப்போ தான் கொஞ்சம் வாசனை நல்லா ஃபேவராக இருக்கும். அதுக்கு
கொஞ்சம் சத்தமாக பேசுங்க.
நல்லா வாசனையாக ஃபேவராக இருக்கும் வாசனை. கொஞ்சம் நல்லா ஒன்றும் வதங்கணும். இது மசாலா ஒரு அரை கரண்டி டீஸ்பூன் மஞ்சள்தூள், உப்பு தேவையான அளவு, இதுக்கு தேவையான அளவுக்கு தான் உப்பு போடுறோம். இது வதக்கலாம் அப்படியே. இது வதங்கணும். இது ஒரு 2 டீஸ்பூன் போடுறேன். தீயை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ போட்டுக்கலாம். தக்காளி 2 நிமிஷம் வதங்கணும். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு, மசாலா, குழம்பு மசாலா, கரம் மசாலா, குழம்பு சிக்கன் மசாலா. இது மசாலா போட்டாச்சு. சிக்கன் மசாலா, இது சிக்கன் மசாலா நம்ம போட்டோம்னா இது நல்லா அப்படியே அந்த வாசனையிலே இதில் வதங்கட்டும். இப்போ இதில் கொஞ்சம் நம்ம
தங்கம்மா இன்னொரு வாட்டி சொல்லு, நான் எடுக்கவே இல்லை.
சோயா சாஸ்.
இருங்க.
சோயா சாஸ் ஒரு டீஸ்பூன். சாஸு ஒரு டீஸ்பூன்மா. இது ஊற்றிட்டோம். இது இப்போது கொஞ்சம் 2 நிமிஷம் இது கொதிக்கிட்டோம். போட்டாச்சுமா சில்லி சிக்கன் தான். இதை வந்து நல்லா ரொம்ப கலரி விட்டுருக்கோம். இது நல்லா கலரி விட்டு 2 நிமிஷம் கலரி விட்டு மூடிட்டோம்னா சில்லி சிக்கன் ரெடி ஆகிடுது. இப்போ கருவேப்பிலையை 2 பிச்சு போடுறேன். இப்போ நம்ம வந்து கொத்தமல்லியில் போட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் ஒரு பொடி கொத்தமல்லியை போட்டு கலரி விட்டுருவோம். கலரி விட்டு நம்ம இறக்கி மூடிடலாமா நம்ம. சில்லி பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் மீந்த சப்பாத்தியை வச்சு இந்த மாதிரி சிம்பிளாக செய்துக்கலாம். இதுக்குன்னு முக்கியத்துவம் கொடுக்க முடியாது. இருக்கிறத வச்சு நம்ம செய்து கொண்ட வீட்டில் என்ன இருக்குதோ அதை வச்சு சில்லி பரோட்டா வேஸ்ட் பண்ணாத அளவுக்கு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.